Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி காலையில் அதிகாலையில் செவ்வாய்க்கிழமை எந்திரிச்சு அழகாக மங்களகரமாக நம்மளுடைய வாசலை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக கோலம் போட்டு ஒரு தெய்வீகம் அப்படியே நிறைஞ்சது மாதிரி வச்சுருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் இந்த 2024வது வருஷத்தில் எல்லா செல்வமும் பெற்று வளமோடும் நலமோடும் வாழணும்னு நான் அந்த இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நினச்சதெல்லாம் நடக்கணும். இந்த 2024வது வருஷம் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு வருஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நானும் வந்து ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும்போது எல்லாருக்காகவும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நேற்று போட்ட கோலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய வாசல் இருந்தது, அழியவே இல்லை. நேற்று நல்லா இருந்தது அப்படியே. சரி, இருந்தாலும் நம்ம வந்து வாசல் அதுவும் மார்கழி மாதம் தொடங்கிட்டாவே வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்குவோம் இல்லையா? அதே போல் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் வச்சுக்குவோம் வாசலில் வந்து. அதனால் பார்த்திங்கன்னா பழைய கோலத்தெல்லாம் வந்து அழியாமலே இருந்தாலும் அதெல்லாம் தொடச்சி நீட்டாக வந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மாவு போட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா தண்ணி தெளித்தோம் அப்படின்னா அது அப்படியே நிற்கும். இது டைல்ஸ் தரையினால கூட்டி விட்டாலும் ஈரம் வந்து சீக்கிரம் போகாது. அதனால் சுத்தமாக வந்து நீட்டாக மாவு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அழகாக அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு இருக்குது இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா அழகாக மங்களகரமாக வந்து வாசல் வலிச்சு விட்டுக்கிறேன். இந்த வாசல் வலிச்சு விடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாட்டில் வந்து இப்படி தான் வாசல் வந்து மெழுகி விடுறதை வந்து வலிச்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ செட்டிநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லாம் மொழுகி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வலிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மேரேஜ் முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் ஆக போகுது. இங்கேயே நம்ம இருக்கிறதுனால இந்த வாய்ஸ், அதாவது இங்கே உள்ள அந்த கலாச்சார வழக்கு, வட்டார வழக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பேச்சு அதுவே நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்பப்போ அப்படி தான் இருக்கும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது மொழிகி விடுறது தான் இது வந்து சொல்கிற வார்த்தை வந்து மொழிகி விடுறது தான். ஆனால் இங்கே வந்து வலிச்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதே வார்த்தைகள் தான் வருது வாயில். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலே ஒரு தெய்வீகம் நிறைஞ்சிருக்கும், லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, குவார்டர்ஸ் வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் நாம் இருக்கிறோமோ அந்த வீடை வந்து ரொம்ப தெய்வீகமாகவும் மங்களகரமாகவும் வச்சுக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்திங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். நம்மளுக்கே பார்த்திங்க அப்படின்னா மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் பல வீடியோஸில் சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு நான் வந்து அடிக்கடி நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கோலம் கூட போடுறதில்ல, வாசல் கூட தெளிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா வந்து அது வாடகை வீடு தானே அப்படின்னே வந்து யாருமே வாசல் கூட்டி ஒரு கோலம் போட்டு நீட்டாக வந்து ஒரு மங்களகரமாக வச்சுக்கணும் ஏன்னா அப்படிங்கிற அந்த எண்ணமே சில பேருக்குலாம் வரவே மாட்டேங்குது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுடைய லைஃப் வந்து வாடகை வீட்டிலே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி இருங்க. இல்லை நம்ம வாழ்க்கை வந்து இன்னுமே வந்து நல்லா முன்னேறி இன்னும் செல்வ செழிப்போடு நாமளும் எல்லாரும் மாதிரி வீடு கட்டி எல்லா வளங்களும் நலங்களும் நம்ம வாழ்க்கையில் வந்து பெருகணும் அப்படின்னாவே வந்து எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீடு, சொந்த வீடு, குவார்டர்ஸ் வீடு, ஏதோ ஒன்று நம்ம தங்கியிருக்க வீட்டை வந்து கோவில் மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே செழிக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயார் வந்து நிரந்தரமாக தங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ லக்ஷ்மி தாயார் வந்து நிரந்தரமாக தங்குற இடத்துல தான் வந்து செல்வம் வந்து நிலைக்கும், செழிக்கும். அதனால் எந்த வீடாக இருந்தாலும் அதிகாலையில் எந்திரிச்சு பழகி வாசல் கூட்டி வாசல் தெளித்து மங்களகரமாக வாசலில் அதுக்காக ஃபுல்லாக வரியணுங்கிறதெல்லாம் கிடையாது. அழகாக சிம்பிளாக கோலம் போட்டாலும் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த வேலைகள்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே சொந்த வீடு கட்டி போக ஆரம்பிப்பீங்க. சொந்த வீட்டில் இருந்தாலுமே அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து முன்னேற ஆரம்பிப்பீங்க. இது வந்து நான் என்னோடய வாழ்க்கையில் கண்ட உண்மையான ஒரு விஷயம். அதனால தான் இதை வந்து நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். பழக பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லாம் மெழுகி கோலம் போட்டுட்டு நிலைவாசலெல்லாம் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி வாசலுக்கு கீழே நிலைவாசலுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு borderkolam மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி எப்போதும் போடுறதை விட இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஒரு தெய்வீகம் நிறைஞ்சிருச்சு வாசலில். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே போல் நேற்று நியூ இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபேமிலிஸ்ன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் போடுற கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அத்தனை பேருமே வந்து எல்லாருமே வந்து ஹாப்பி நியூ இயருக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே நானும் சொல்லிக்கிறேன். ஏன்னா முதல் நாளே சொல்லிட்டேன். தொடர்ந்து 2-3 வீடியோவில் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே சொல்லி தான் வீடியோ போட்டேன். நேற்று வந்து நான் வந்து வெறும் மியூசிக் ஆட் பண்ணி தான் வந்து கோலம் வீடியோ போட்டிருந்தேன். அதனால் வந்து சொல்ல முடியல. அதனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இந்த 2024வது வருஷத்துலேயும் தொடர்ந்து கிடைக்கணும், தடைபடாமல் கிடைக்கணும். இன்னும் நான் நம்மளுடைய சேனல் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போதுமே நிலச்சி இருக்கணும். மறுபடியும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் ஏன் பழைய வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த வீடு வந்து கோட்ரஸ் வீடு தான். ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுறதுனால அங்கே போய் இருக்கிறேன். இது வந்து சொந்த வீடு. சொந்த வீடுனாலும் இது வந்து மேலே ஒரு 5 மாடிக்கு மேலே தான் இந்த வீடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் கொஞ்சம் வீட்டு வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குது. இதை நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸில் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டியிருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குது. அதனால இப்போ இங்கே தான் நான் தங்கி இருக்கிறதுனால இப்போ இந்த வாசலில் தான் நான் கோலம் போடுற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு வாரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அங்கே போயிடுவேன். அங்கே போயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த வாசல்ல இருந்து அழகாக கோலம் போட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். எப்போதும் போல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடு சொந்த வீடு, என்னோடய சொந்த வீடு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே நான் இருக்கிறேன். அவங்க கேட்டதுக்காக இவ்வளோ விளக்கம் நான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா borderkolam போட்டாச்சு. போட்டுட்டு அதுலேயுமே வந்து அழகாக கலர்லாம் கொடுத்துட்டேன். இது மாதிரி வெள்ளி செவ்வாய் நாட்களில் வந்து இந்த மாதிரி borderkolam நம்ம வாசலில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று வந்து மார்கழி மாதம்னால நம்ம ஃபுல்லாக வந்து வாசலை வந்து கலர்ஃபுல்லாக தான் வச்சுருப்போம். கலர் கலராக சின்ன கோலம் போட்டாலும் அதில் ஒரு கலர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாசலே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம வந்து கலர் தான் கொடுக்க போகிறோம். கலர் பொடி போட்டு அழகாக கோலம் குட்டி குட்டியாக போட்டாலும் பெருசாக போட்டாலும் அழகாக போடுவோம் இல்லையா? அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி borderkolam போட்டாலுமே அதில் வந்து கலர் கொடுத்து போடும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளான கோலங்கள் தான், ஆனால் பார்க்குறக்கு அதில் கலர் கொடுத்தோன்னா ரொம்பவுமே அழகாக இருக்குது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் ஒன்று கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து கோலம் போட்டேன் அப்படின்னா பேசி கோலம் போடாமல் மியூசிக் மட்டும் ஆட் பண்ணி கோலம் போட்டு உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்கட்டுமா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா ரொம்ப அழகாக இருக்குது வாசல், ஆனால் உங்களுடைய வாய்ஸை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்திருந்தது. இன்னொன்று, நான் என்றைக்கு நான் வந்து மியூசிக் ஆட் பண்ணி போட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்கிறது, உங்கள் வாய்ஸ்க்காக தான் நாங்கள் வந்து வீடியோவே பார்க்க வர்றோக்கா, அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. நீங்கள் வாய்ஸ் கொடுக்காம இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குக்கா. அந்த வீடியோக்கே பார்த்தீங்க அப்படின்னா உயிரோட்டம் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் வாய்ஸ் கொடுங்கக்கான்னு சொல்கிறீங்க. நான் கோலம் தானே, சரி இதில் எதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுத்துட்டு கண்ணில் பார்க்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து கொடுக்குறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது இங்கே வந்து எடிட் பண்ண முடியாமல் பேச முடியாமல் ஏதாவது வேலைகள் நடக்குது, சவுண்டாக இருக்குது அப்படின்னா சில டைம் அப்படி கொடுக்குற சூழ்நிலைகள் அமைஞ்சிருது. அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாய்ஸ் கொடுத்தே தான் வீடியோ போடணுமா, இல்லை வந்து இந்த மாதிரி கோலங்களுக்கு விலாகுக்குன்னா கண்டிப்பாக நான் வந்து வாய்ஸ் கொடுப்பேன். இப்போ இது வந்து கோலம் போட்டு நம்ம வந்து அது விலாகாக தானே கொடுக்குறோம் இல்லையா? அதனால் வந்து இதுக்கு வாய்ஸ் கொடுக்கணுமான்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா கோலம் மட்டும் போட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன்.
அதே போல் நம்மளுடைய கோல சேனல் வந்து அம்மணி rangoli, அம்மணி rangoli நம்மளுடைய கோல சேனலு, ரெண்டாவது சேனலு. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகான கோலமெல்லாம் போடுறேன். ரொம்ப குட்டி கோலம் தான், ஆனால் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் அந்த கோலத்தை போட்டு நீங்கள் கலர் கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அம்சமாக இருக்கும். கோலம் போட தெரியாதவங்க கூட அந்த கோலமெல்லாம் போடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, தினமுமே அதில் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி கோலங்கள் தான் அழகழகாக கொடுக்குறேன். அழகாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிராயிங் வரைகிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது கோலம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஓவியம் வரைகிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்காதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அந்த சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சேனலும் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு, அதே மாதிரி அந்த சேனலும் ஓரளவுக்கு வரணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். கோலம் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கணும், வீடு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன் எப்போதுமே. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கோலம் கொடுத்துட்ருக்குறேன் பாருங்கள். இப்போ borderkolam அழகாக போட்டு முடிச்சாச்சு, நீட்டாக கலரும் கொடுத்தாச்சு. இப்போ துளசி மாடம், மணி பிளான்ட் செடி, நம்மளுடைய மண் குதிரை இதெல்லாமே எடுத்தாந்து முன்னாடி தலைவாசலில் எப்போதுமே வச்சுருவேன். துடைக்கும் போது மட்டும் எடுத்து கொஞ்சம் தனியாக வச்சுட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து அதே இடத்துல வச்சுருவேன். இப்போ வச்சுட்டு பழைய பூக்கள்லாம் அந்த துளசி மாடத்தில் இருந்ததெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு துளசி மாடத்துக்கும் நல்லா வந்து தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து முன்னாடி இங்கே வாசலில் வந்து மொழுகி விட்டுருந்தோம் இல்லையா, அங்கே ஒரு சிம்பிளான ஒரு rangoli கோலம் போட்டு விட்டுக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால ஸ்டார் போட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி ஒரு சின்னதாக ஒரு rangoli கோலம் போட்டேன். அதே போல் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் துளசி மாடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. உண்மையாலுமே அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தண்ணி கொடுக்குறதே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு உணவு மாதிரி தான். அதனால் வந்து காலையில் எப்போதும் எந்திரிச்சு நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை ஒரு சாம்பிராணி காட்டினாவே போதும். அதனால் வந்து அந்த சாம்பிராணி காட்டுறதுக்கு முன்னாடி அந்த துளசி மாடத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. இல்லை நீங்கள் காலையில் பூஜையே செய்யலை, நம்ம வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னா கூட பரவாயில்ல, துளசி மாடத்துக்கு தண்ணி மட்டும் ஊற்றிடுங்க. துளசி மாடத்துக்கு எப்போதுமே சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து துளசி மாடத்து பக்கத்தில் போகணும், இல்லை அப்படின்னா போகக்கூடாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக இருக்கும்போது துளசி மாடத்துக்கு தினமுமே வந்து தண்ணி கொடுங்க. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அந்த துளசி மாடம் வந்து வைக்கும்போது நான் சொல்லியிருந்தேன் வடகிழக்கு மூலையில் வையுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் மணி பிளான்ட் செடியுமே பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அந்த வடகிழக்கு மூலைனா எது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் இணையிற அந்த மூலை தான் வந்து வடகிழக்கு மூலைங்க.
அதைத்தான் வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம போரெல்லாம் போடுவோம் இல்லையா, நம்ம வாஸ்து பிரகாரம் நம்ம வீட்டில் வந்து போர் போடுவோம்ல, அந்த இடம்தான் வந்து வடகிழக்கு மூலை. அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜைகள்லாம் செய்யலாம். இல்லை நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் வைக்கிறீங்க அப்படின்னா கூட நம்மளுடைய இப்போ நான் வந்து வடக்கு பார்த்து வீடு இருக்கிறதுனால நான் வந்து இந்த சைடு கிழக்கு பார்த்து நான் வந்து வச்சுருக்கேன். அதே போல் நீங்களும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அழகாக ஒரு சின்னதாக ஒரு rangolikolam போட்டு இதில் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கொடுத்தாச்சு. இப்போ அழகாக பாருங்கள், வாசலே வந்து ஒரு தெய்வீகம் அப்படியே நிறைஞ்சிருச்சு. அவ்வளோ ஒரு அழகு இன்றைக்கி வாசலை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம மார்கழி மாதம் முழுவதுமே வந்து தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அதனால் ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் தீபம் வச்சிடலாம். இங்கே ரொம்ப ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, காற்று அதிகமாக இருக்குங்க. அதாவது என்ன சொல்கிறது, இது வந்து நாலாவது மாடிங்கிறப்பவே வந்து காற்று ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் கூட அந்த விளக்கு வந்து எரிய முடியாது. அதனால அந்த பாக்ஸ் வைக்கிறதுனால வந்து நல்லா நின்று எரியுது. அந்த தீபம் ஏற்றுறதுக்குள்ளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவேன். சில டைம்லாம் வந்து அந்த தீபம் ஏற்றி நம்ம வெளியில் அந்த பாக்ஸை வைக்கிறதுக்குள்ளேயுமே அணைஞ்சு போயிடும். ஏன்னா அவ்வளோ காற்றடிக்குங்க. இப்போ நிலைவாசலுக்கெல்லாம் வந்து அழகாக பூ வச்சு விட்டாச்சு. அதே போல் துளசி மாடத்துக்கும் பூ வச்சு விட்டுடலாம். இப்போ முன்னாடி உள்ள கோலத்துலேயும் தீபம் வச்சாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் இப்போ வீட்டுக்குள்ளே நின்று எடுத்திருக்கேன். இது மாதிரி நம்மளுடைய வாசலை தினமும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்குமே மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. பார்த்து நாமளே பார்த்தீங்க அப்படின்னா ரசிக்க ஆரம்பிப்போம் அதை. அப்படி தான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நிலைவாசல்லலாம் மங்களகரமாக வச்சுக்கிறது. ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் உங்களுக்கும் தினமுமே நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுடலாம். இன்றைக்கி கோலம் போட்டுட்ருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு கிளி வந்து அழகாக உட்காந்து பேசிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் நான் எடுத்து காட்டியிருப்பேன், முன்னாடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கிளி பச்சை கிளிங்க வந்து அழகாக உட்காந்து பேசிகிட்டே இருக்குது. நான் திரும்பி பார்க்குறேன், ரெண்டு கிளி உட்காந்துட்டு இருக்குது. அது கொடுக்குற சவுண்டு, அது பேசிகிட்டு இருக்கிறது நல்லா இருந்தது.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே முருகப்பெருமானை பார்க்குற மாதிரி மயில் வந்து நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட் அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு 100 அடி தான் இருக்கும் கேப்பு. அந்தளவுக்கு பக்கத்தில் உள்ள வீட்டில் வந்து அழகாக வந்து நின்று ஆடிட்டு இருந்தது. நம்ம வீட்டுக்குமே வரும், வந்து முன்னாடி உள்ள அந்த டேபிளில் வந்து உட்காந்துக்கும். அங்கே நான் நிறைய அந்த மயிலுக்கு குருவிகளுக்கெலாம் வர்றதுக்காக உணவெல்லாம் வச்சுருக்கேன். அதை வந்து சாப்பிட்டுட்டு நல்லா அழகாக உட்காந்துட்ருக்கும். பெரிய பெரிய மயில் இருக்கும் இங்கே சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மயில் இருக்கும் எங்கள் ஏரியாவில். காலையிலே அது நல்லா வந்து அழகாக வந்து ஆடிட்டு அந்த பனியில் வந்து அப்படியே ஆடிட்டு இருக்கும்போது பார்க்குறக்கு நல்லா இருந்தது. இன்றைக்கி ஒரு குட் வைப்ஸாக இருந்தது. எப்போது எந்திரிச்சு அந்த பச்சை மலை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை ஆரம்பிப்பேன். இன்றைக்கி மயிலோடு சேர்த்து என்னோடய வேலைகளை செய்கிறப்போ மயிலை பார்த்துட்டு அந்த வேலைகளை செய்கிறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அது அப்படியே ஆடிட்டுருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனல் அம்மணி rangoli அந்த சேனலையுமே வந்து கோல சேனல், அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் அது அந்த சேனலையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.